ஹாய் மக்களே, வணக்கம். இன்றைக்கி ஒரு ஹெல்த்தியான ரவை உப்புமா பண்ணிடலாம். ரொம்ப ஈஸியான முறையில் நான் வந்து எப்படி செய்யலான்னு சொல்லி பார்ப்போம். நான் வந்து இந்த கப்பில் வந்து ஒரு கப் அளவு ரவை எடுத்திருக்கேன். இது ஏற்கனவே வறுத்த ரவை தான், இருந்தாலும் நான் லைட்டாக வந்து கடாயில் வந்து வறுத்து எடுத்துக்கிறேன். இப்போ இதுக்கு தேவையான ஐட்டம்லாம் பார்த்துப்போம். ஒரு வெங்காயம் பொடியாக அரிஞ்சு வச்சுருக்கேன். 2 பச்சை மிளகா கீரி இருக்குது. ஒரே ஒரு கேரட்டு கொஞ்சமாக தான், ஒரு 2 பேர் 3 பேர் சாப்பிட்ற அளவுக்கு தான் இருக்கும். ஆனால் நான் வந்து ஒரே ஒரு கேரட் தான் பொடியாக அரிஞ்சு வச்சுருக்கேன். ஒரு கொத்து கருவேப்பிலை, ஒரு துண்டு இஞ்சி. கண்டிப்பாக இஞ்சி வந்து நிறைய அதிகமாகவே சேர்த்துக்குங்க. இஞ்சி வந்து ரொம்ப உடம்புக்கு நல்லது. இரவில் வந்து உப்புமா சாப்பிட்றது ரொம்ப நல்ல உணவுங்க. நீங்கள் வந்து கண்டிப்பாக வந்து உப்புமா அவாய்ட் பண்ணாதீங்க, சாப்பிடுங்க. பூண்டு வந்து ஒரு 5-6 பல் வந்து பொடியாக வந்து உரித்து அரைஞ்சி வச்சுருக்கேன். இப்போ தாளிக்கிறதுக்கு அரை டீஸ்பூன் சீரகம், ஒரு டீஸ்பூன் உளுந்து, கடலைப்பருப்பு, கடுகு, இது நாலுத்தையும் வந்து தாளிக்க எடுத்து வச்சுருக்கேங்க. ஒரு கைப்பிடி அளவு வேர்க்கடலை. இவ்வளோதான் இதுக்கு தேவையான பொருள். இப்போ எப்படி செய்யலான்னு பார்ப்போம் வாங்க. இந்த ரவை வந்து நல்லா வறுப்பட்டுடுச்சு. லைட்டாக வறுத்துட்டேன். லேசாக சூடு இருந்தால் போதும், ரொம்ப அதிகமாக வறுக்க தேவையில்லை. ஒரு 50 கிராம் கடலை எண்ணெய் ஊற்றிருக்கேன் நான். அதே கடாயில் எண்ணெய் காயட்டும். நீங்கள் இரவில் சாப்பிட்ற உணவுன்னு எடுத்துக்கிட்டோம்னா முடிஞ்ச அளவுக்கு வந்து ஆவியில் செய்ததை நைட்டில் சாப்பிட பழகுங்க. இட்லி சாப்பிட்லாம், தோசை அவாய்ட் பண்ணிக்கலாம், இட்லி சாப்பிட்லாம், உப்புமா சாப்பிட்லாங்க. இதெல்லாம் வந்து ரொம்ப நல்லது உடம்புக்கு. ஆப்பம், இடியாப்பம் இதெல்லாம் வந்து நைட்டில் வந்து இரவு உணவு தாராளமாக சாப்பிட்லாங்க. உடனே டைஜஷன் ஆகிடும். இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ தாளிப்பு எடுத்து கொட்டிக்கலாம். நல்லா பொரியட்டும். கட்டி பெருங்காயம் தான் வீட்டில் இருக்குது, அதனால் நான் அது போட்டிருக்கேன். நீங்கள் தூள் பெருங்காயம் தான் போட்டுங்க, சின்னதாக ஒரு துண்டு. இப்போ இதில் கருவேப்பிலை போட்டுக்கலாம். தீயை குறைச்சி வச்சுருங்க. அவ்வளோதான், பருப்பு நல்லா வறுப்பட்டுருச்சு. அடுத்து இதில் வந்து வேர்க்கடலை போட்டுக்கலாம். இது பச்சை வேர்க்கடலைன்றதுனால நான் முதல்லே போடுறேன். நீங்கள் வறுத்த வேர்க்கடலையாக இருந்தால் அப்புறமா கூட போடலாம். வேர்க்கடலை நல்லா வறுப்படட்டும். இது 200 கிராம் இருக்குங்க. இந்த ரவை பாக்கெட் வந்து 200 கிராம் இருக்கும். அதனால் நான் வந்து கரெக்டாக ஒரு கப்பு அளவு வருது. அடுத்து இஞ்சி போட்டுக்கலாம். அதில் பொடியாக நறுக்கின இஞ்சி, பொடியாக நறுக்கின பூண்டு, பச்சை மிளகா நல்லா வதக்கி விட்டுடலாம்.
உப்புமா ரொம்ப நல்லதுங்க. நிறைய பேருக்கு உப்புமா பிடிக்காது. நீங்கள் உப்புமா சாப்பிட பழகுங்க. உண்மையாலுமே ரொம்ப நல்ல ஒரு உணவுங்க அது. நான் இன்றைக்கி டேஸ்ட்டாக எப்படி உப்புமா செய்யலாம் அப்படின்றத நான் வந்து இன்றைக்கி சொல்ல போகிறேன். இதில் ஒரு சீக்ரெட் கலக்க போகிறேன். என்னன்னு கடைசியில் பார்ப்போம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் வீடியோவை. ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும் செய்கிற முறை வந்து. நல்லா வதங்கட்டும். இதுலேயே கேரட்டையும் போட்டுப்போம். எண்ணெயிலே நல்லா வதங்கட்டும். அதுவும் கேரட் விருப்பப்பட்டால் போடலாம், இல்லைன்னா கூட நீங்கள் வந்து போடாமல் கூட விட்டுடலாம். நடுவில் வாயில் க்ரன்ச்சியாக வந்து தட்டுப்படும் போது ரொம்ப டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ஃப்ளேவரும் நல்லாயிருக்கும். நல்லா வதங்கிட்டோம். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ அது ரொம்ப ஓவராக வந்து ப்ரௌனாலாம் வதங்க தேவையில்லை. கொஞ்சம் வந்து கண்ணாடி பதத்துலேயே இருந்தால் போதும். நல்லா வதங்கிருச்சு. இப்போ வந்து ஒரு கப்பு கரெக்டாக இந்த கப்பில் வந்து ஒரு கப்பு ஃபுல்லாக இருந்துச்சு ரவை. ஒரு கப்புக்கு ஒரு கப்பு தண்ணி ஊற்றியாச்சு. அடுத்து இன்னொரு கப்பு என்ன ஊற்றுறேன்னு பாருங்கள். ஒரு கப்பு தண்ணி ஊற்றியாச்சு இல்லைங்களா? இப்போ வந்து 3/4 கப்பு பால் ஊற்றிருக்கேன். இந்த பால் ஊற்றிக்கலாம். இது வந்து பசும்பால், அதனால் தண்ணியாக இருக்குது. நீங்கள் பாக்கெட் பால் வேணுனாலும் ஊற்றிக்கலாம். 1.75 ஊற்றிருக்கேன். கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். நல்லா கொதிக்கட்டும். கொதிச்ச உடனே உப்பு போடுவோம். 200 கிராமுக்கு ஏற்ற உப்பு போட்டுடலாம். ஒரு அரை டீஸ்பூன் அளவு உப்பு போட்டுடலாம். இதில் வந்து டேஸ்ட்டு ரொம்ப தூக்கி கொடுக்கறதுக்கு கொஞ்சமாக வந்து சர்க்கரை போட்டுப்போம். ஒரு அரை டீஸ்பூன் சர்க்கரை போட்டுப்போம். உண்மையாலுமே இந்த முறையில் நீங்கள் செய்து பாருங்கள், உப்புமா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. தண்ணி நல்லா கொதிக்கிட்டோம். ஒரு நிமிஷத்தில் உடனே கொதி வந்துருச்சு. அதிகமாக கொதிக்கணும்னு அவசியம் இல்லை. இப்போ வந்து அப்படியே நம்ம வந்து தீயை ஃபுல்லாக வந்து கம்மி பண்ணிடலாம். ஃப்ளேமை ஃபுல்லாக கம்மி பண்ணிவிட்டு இந்த ரவையை வந்து அப்படியே போட்டுருவோம். டக்குன்னு போட்டு அப்படியே கட்டி முட்டி இல்லாமல் ஃப்ளேமை கம்மி பண்ணிவிட்டு நீங்கள் கிண்டிங்கன்னா தான் வந்து உங்களுக்கு கட்டி முட்டி இல்லாமல் வரும். ஐயில் வச்சுட்டு ரவையை போட்டிங்கன்னா அங்கங்கே கட்டி கட்டியாக நின்றோம். அவ்வளோதான். லைட்டாக ஒரே ஒரு கிண்டு தான் இப்போ கரெக்டாக இருக்கும். இப்போ வந்து ஃபுல்லாக தீயை குறைச்சிருக்கோம் இல்லைங்களா? அப்படியே வந்து தட்டு போட்டு மூடிடணும். மூடிட்டு ஒரு 3 நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்ப்போம். 3 நிமிஷம் ஆயிடுச்சு. எப்படி இருக்குது பார்ப்போம்.
பாருங்கள், நல்லா வெந்திருக்கு. ஆனால் வந்து ஜூஸியாக இருக்கும், அப்படியே உதிரி உதிரியாக இருக்குங்க. உப்புமாவை கிண்ட தேவையில்லை, ரொம்ப கஷ்டப்பட்டு எதுவும் பண்ண தேவையில்லை. அப்படியே வந்து பொல பொல பொலன்னு இருக்கும். டேஸ்ட்டு அருமையாக இருக்குங்க. கண்டிப்பாக பாருங்கள், ரெடி ஆயிடுச்சு. நம்ம கஷ்டப்பட்டு செய்யவே வேண்டியதில்லை. ரொம்ப ஈஸியான முறைங்க இது. தொடவே இல்லை பாருங்கள், அப்படியே எவ்வளோ வந்து ஒரு பயங்கர சாஃப்டாக உதிரி உதிரியாக வந்திருக்கு பார்த்தீங்களா உப்புமா. அவ்வளோதாங்க, ரொம்ப சாஃப்டான உப்புமா ரெடிங்க. டேஸ்ட்டு ரொம்ப அமக்கலமாக இருக்குங்க. அது இந்த பால் ஊற்றி செய்கிறதுனால நம்மளுக்கு ருசி ரொம்ப அமக்கலமாக இருக்கும். பாருங்கள், எவ்வளோ உதிரியாக அப்படியே அடி பிடிக்காம பளபளன்னு வந்திருக்கு பார்த்தீங்களா. பா, செம்ம டேஸ்ட்டு. உப்புமா பிடிக்காதவங்க கூட இந்த மாதிரி செய்தாங்கன்னா கண்டிப்பாக வந்து உப்புமா பிடிக்குங்க. கண்டிப்பாக அந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. Thank you மக்களே.